I'll go one round and come. நீங்க சின்னையா? என்னை இந்த ஸ்டாலுக்கு கொண்டு வந்ததே வந்து இந்த ragi wheat bread, wheat sandwich loaf, pumpkin and beetroot bun, extraordinary. What I want to say I could not able to say. அந்த லேடி, அந்த மேடமோட பேச போகிறேன். நீங்கள் சாம்பிள் வாங்கினா சும்மா தர மாட்டாங்களாம், காசு பதினஞ்சு ரூபா கொடுத்தா தான் தருவேன்னு சொல்லிட்டு போர்டே போட்டுருக்குறாங்க. அப்படின்னா அவங்களோட குவாலிட்டி எவ்வளோ பெருசாக இருக்கும்னு பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து சாம்பிள் ஃப்ரீயாக தானே கொடுப்பாங்க, நான் கொடுக்க மாட்டேன்டா, நீ பதினஞ்சு ரூபா கொடுத்தா நான் உனக்கு சாம்பிள் கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. வாங்க, அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய இன்வால்மெண்ட் அண்ட் டெடிகேஷன் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அப்ரிஷியேட்டபிளாக இருக்குது. வாங்க மேடம் கூட பேசலாம்.
ஹலோ சார், என்னோட பேர் வந்து சங்கரி சந்தோஷ்.
பிடிச்சிட்டு பேசுங்க.
இந்த ஷங்கீஸ் கேக்ஸோட ஷங்கீஸ் கேக்ஸ் வந்து என்னோட பேஷன். அவர் சொன்ன மாதிரி ஏன் சாம்பிளுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறேன்னா, சாம்பிள் வாங்கினா பீப்புள் சாம்பிள் அப்படிங்கிறது வந்து சாப்பிட்டுட்டு சும்மா போகிறது கிடையாது. ஒரு பொருளோட வந்து நம்ம அதோட வேல்யூ வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணி அதை வாங்குறோமா இல்லையான்னு சொல்லி டிசைட் பண்ணுறதுக்கு. அண்ட் இது எங்களோட உழைப்பும் சேர்த்து தான் அது. அண்ட் இன்னொன்று வந்துட்டு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் சாம்பிளும் கொடுக்குறது. அதில் போடுற ஒவ்வொரு சாம்பிள் நாங்கள் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த பொருள் வந்து அதுக்குன்னு மட்டமான இதுவும் நாங்கள் இது பண்ணுறதில்ல. நாங்கள் எல்லா இதுலேயும் என்ன போடுறோமோ அதுதான் அந்த சாம்பிளையும் போட்டு கொடுக்குறோம். முழுசாக
எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்துச்சு, இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி ஒரு ஆர்கானிக் கொண்டு வரணும்?
புரியல. ஆல்ரெடி ஆர்கானிக் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன் நான்.
ஓ,
பட் இப்போ வந்து இந்த மார்க்கெட் வந்து ஆர்கானிக் மார்க்கெட்டு அண்ட் இதில் வந்து ப்ரெட்டும் வந்து ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் வந்து ப்ரெட் வந்து கொண்டுட்டு வந்து அதுவும் நான் என்னோடய வீடு வந்து பெரம்பூர்.
நீங்க எங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க இதுக்கு முன்னாடி? ஓகே
ஸோ பெரம்பூரில் என்னோடய வீட்டிலேருந்து பண்ணுறேன். நான் ஒரு home baker.
okay okay.
So அதில் மற்ற இதுவும் நான் பண்ணுறேன். கேக்ஸு, குக்கீஸு, ப்ரௌனீஸு அந்த மாதிரி இது மற்ற நார்மல் பேக்கிங் ப்ராடக்ட்ஸும் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த சாடோ அப்படிங்கிறது வந்து இது வந்து கட் நம்மளோட செரிமானத்துக்கும் இதுக்கும் நல்ல இதுனால இந்த சாடோ வந்து இந்த ஆர்கானிக் மார்க்கெட்டுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். அதான்
So what are the things you will add on இந்த சாலட்? எது வந்து கொண்டு வந்து மக்களுக்கு ஏன் இந்த அவேர்னஸை கிரியேட் பண்ணணும், ஏன் இது மக்கள் வந்து சாப்பிடாம இருந்தாங்களா, why it is a special for you?
இதை வந்து அதாவது நம்ம நம்மளோட இதுபடி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நம்ம பிரெட் சாப்பிட்றதெல்லாம் வந்து கம்மி தான். இப்போ இப்போ தான் வந்து நம்மளோட வந்து ஒரு ஃபாஸ்ட் மூவிங், வேகமாக காத்தால உட்காந்து சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை, ஏதோ பேக் பண்ணிட்டு இப்படி ஆஃபீஸ்க்கு ஓடுற அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து பிரெட் அப்படிங்கிறதே நம்ம லைஃப்பில் வர ஆரம்பிச்சது. ஸோ அந்த அந்த சாப்பிட்றதுலையும் நல்லதாக சாப்பிடணும் அப்படிங்கிறது இதுக்காக தான் வந்து இப்போ இது ஈஸ்ட் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சார்டோ அப்படிங்கிற ஒரு இது. இதில் வந்து நிறைய வேரியேஷன் பண்ணலாம். இதில் வந்துட்டு லைக் இந்த மாதிரி மில்லட்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுறது. அண்ட் வந்து இதுலேயும் வந்து நம்ம ரிச்சாக வந்து நட்ஸ் போட்டுக்கலாம், சீட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். சீட்ஸ் இப்போ வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வச்சு நிறைய இதெல்லாம் ப்ராடக்ட்ஸ் வருது. ஸோ அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸையும் நம்ம வேல்யூ ஆடட் பண்ணி இந்த மாதிரி ப்ரெட்டை வந்து நக்கு மார்னிங் சாப்பிட்றது வந்து நல்லா ஒரு ப்ரோட்டீன் ரிச்சாக நல்ல ஃப்ரூட்டாக சாப்பிட்லாம்.
ஓ, சூப்பர். ஆனால் நிறைய பேர் வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு ஒயிட் ரைஸை தவிர ஒயிட் ரைஸ் பின்னாடி அதை சுற்றியோ நிறைய அஞ்சு ஆறு விதமான காய்கறிகள் இருந்தால் தான் அது வந்து ப்ராப்பரான ஒரு ஃபுட்டாக இருக்கும்.
ஈஸி அண்ட் ஆமாம், கரெக்டு.
நிறைய பேர் மக்களுக்கு வந்து அந்த கலர் பற்றியும் அந்த வெஜிடபிள் பற்றியும் அவேர்னஸ்ன்றது தெரியாது. ஏதோ சாம்பாரா பொரியலா சாப்பிட்டோமா போனோமான்ற இடத்துல நீங்கள் எதுக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் அந்த கலருக்கு வந்து சொல்லியிருக்கிறீங்க? ஏன்னா மக்களுக்கு வந்து நிறைய பேர் தெரியாது what is colour, colour ஏன்.
கலர் அப்படிங்கிறது கலர் அப்படிங்கிறது நேச்சுரல்லேருந்து வரும்போது அது ஒரு நிறைய டைப் ஆஃப் மினரல்ஸ், விட்டமின்ஸ் அந்த மாதிரி இதுலேருந்து வர்றது தான் அந்த கலர் அப்படிங்கிறது. இப்போ நம்மளதே வந்து கேரட் கேரட் வந்து வைட்டமின் ஏ அப்படின்னு சொல்லும்போது கேரட் வந்து அதே மாதிரி ஆரஞ்சு கலர் அந்த இது இருக்குது. அதே மாதிரி எங்கெங்கே ஆரஞ்சு கலர் இருக்கா நம்ம பப்பாயா அந்த மாதிரியும் இதுக்காக அதில் சாப்பிட சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இன்னொன்று வந்துட்டு நம்ம சாப்பிட்றது வந்து நமக்கும் ஒவ்வொரு நாள் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றுறதுக்கு வந்து இன்னைக்கு இந்த கலர் சாப்பிட்டோமா, நாளைக்கு அந்த கலர் சாப்பிடலாமா, ஸோ நம்மளே நம்ம லைஃபையும் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றிக்கலாம் ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா.
ஓ, அதுக்கா.
ஆனால் அதோட நம்ம அதை மாற்றிக்கிறதுனால நம்மளும் நல்ல சாப்பாடு சாப்பிட்லாம். அது
Thank you, thank you. What you want to say exactly putting a stall? இந்த ஸ்டால் போட்டதுனால உங்களுக்கு எவ்வளோ சாட்டிஸ்ஃபைடு இருந்தது? உங்களோட ப்ராடக்ட் சாப்பிட்டவங்க என்ன சொன்னாங்க?
இது வந்து ஸ்லோலி இப்போ தான் பீப்புளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சார்டோ அப்படிங்கிற ஒரு இதே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஆல்ரெடி இருக்கிறவங்க வந்து ரெகுலராக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ நாங்கள் வந்து இந்த மாதிரி இதை வந்து இப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அப்டேட் பண்ணுறதுனால அவங்களும் வந்து ஃபஸ்ட் டைம் வரவங்களும் வந்து ஏன் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுனால வந்து வாங்கிட்டு போகிறாங்க. சில பேர் திரும்பியும் வந்து வாங்குறாங்க.
Okay, super super super.
அது பார்த்தீங்கன்னாக்கா இது ரெண்டாவது தடவை நான் இந்த இடத்துல நான் ஸ்டால் போடுறேன் பார்த்தீங்கன்னா.
போட்டு இருக்கிறீங்க. All the very best for you.
ஆமாம், thank you, thank you so much.
Will see. Thank you, thank you.